இப்போது நாம் சொர்க்கம், சத்தியுகம், இங்கு பழங்கள் எப்படி விளைகிறது, மேலும் பழங்களை ராஜமஹலுக்கும் மார்க்கெட்டிற்கும் இங்கிருந்து எப்படி பறித்து அனுப்புகிறார்கள் என்பதை பற்றி பார்ப்போம்.
के फलों का बगीचा, जहां से फलों को तोड़ के राजमहल में और मार्केट में ले जाया जाता है।
இப்போது நாம் பழங்கள் நிறைந்த தோட்டத்தில் பிரவேசமாகின்றோம். பழ தோட்டத்தை பராமரிக்கும்
ये फल आज राजमहल में भेजने हैं।
தாசிகள்
जी, ये देखिए, कितने सुंदर और मीठे हैं।
பழங்களை பறித்து ராஜ்மஹல் மேலும் மார்க்கெட்டிற்கு கொண்டு செல்வார்கள். இன்று ராஜ்மஹலுக்கு இந்த அழகான பழங்களை அனுப்ப வேண்டும்.
भाई, देखो कितना सुंदर पुष्पक विमान है।
இந்த பழங்கள் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கிறது. மேலும் இது சுவை மிகுந்ததாகவும் இருக்கிறது. இந்த பழங்களை எடுத்து செல்வதற்கான ராஜ்மஹலில் இருந்து புஷ்பக் விமானம் வந்துவிட்டது. வாருங்கள், நாம் இந்த அழகான புஷ்பக விமானத்தில் இந்த ருசியான பழங்களை புஷ்பக் விமானத்தில் வைப்போம். இந்த பழங்கள் ஃப்ரெஷ்ஷாகவும் நறுமணம் மிக்கதாகவும் இருக்கிறது. ராஜமகளுக்கு பொருந்திய பழங்கள் இவை.